AstroGlitz மகர ராசிக்காரர்களுக்கு இந்த Sani Peayarchi எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சோழி பிரசனம் போட்டு பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். மகர ராசி மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னாவே பொதுவாவே வந்து தாய் தந்தையர் மீது ரொம்ப பற்றுடையவர்கள், அன்புடையவர்கள்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி ஒரு வேலைன்னு எடுத்துட்டா அதாவது வெள்ளைக்கார துறையா மாறிடுவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு வேலையை முடிக்காம அடுத்த வேலைக்கு போக மாட்டாங்க. அந்த வேலையில கண்ணும் கருத்துமா இருந்து அந்த வேலையை முடிச்சு கொடுக்கக்கூடியவர்கள். இவங்களை நம்பி எவ்வளவு ஒரு விஷயத்தையும் வந்து ஒப்படைக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியேப்பட்டவர்கள் தான் பாத்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியில சகாய சனியா பெயர்ச்சி அடைகிறார். அதாவது மூணாம் பாவத்துல பெயர்ச்சி அடைகிறார். தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப நாட்களா வந்து ரொம்ப தைரியமே இல்லாம ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சாலும் வந்து தைரியம் இல்ல. அதே மாதிரி எந்த ஒரு தொழில் தொடங்கலாம்னு நினைச்சாலும் சரி, இல்ல ஏதாவது ஒரு பைக் வாங்கணும், இல்ல எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வீட்டுல பண்ணணும், வீட்டுல ஏதாவது வந்து கொஞ்சம் வீட்டை வந்து சீரமைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பீங்க. ஆனா அதுலயும் வந்து ஐயோ நம்மளால பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு டபுள் மைண்டா ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். பட் இந்த டைம்ல பாத்தீங்கன்னா சனி பகவான் சகாய சனியா பெயர்ச்சடைகிறதுனால எல்லா விதத்திலையும் உங்களுக்கு சகாயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு கொண்டு வர போறாருன்னு சொல்லலாம். அதே மாதிரி மூணாம் பாவம்ன்றது தைரிய வீரிய ஸ்தானம். சோ தைரியமா எந்த விதி விஷயத்தையும் வந்து ஸ்பேஸ் பண்ண போறீங்க, அதாவது எந்த விஷயத்தையும் கையாள போறீங்கன்னு கூட சொல்லலாம். அதாவது தைரியம் வந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை தானா வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். சோ அதனால ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சவங்க ரொம்ப நாட்களா இந்த டைம்ல பாத்தீங்கன்னா அந்த பிசினஸ் பண்ண போறீங்க. அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து மிஷின்கள் வந்து எக்ஸ்ட்ரா மிஷின் வாங்கி போடலாம், எக்ஸ்ட்ரா வந்து தொழிலாளர்களை சேர்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனில யோசிச்சு இருந்திருப்பீங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அந்த பிசினஸ் பண்றதுக்கான ஒரு மிஷின் வாங்குறதுக்கான ஒரு சூழ்நிலையை இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் உருவாக்கி தரப்போறார். அது மட்டும் இல்லாம உங்களுடைய உடன் சகோதரர்களுக்குள்ள வந்து சண்டை சச்சரவு இருந்திருக்கும். அந்த சண்டை சச்சரவு எல்லாம் போய் அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு வந்து உங்ககிட்ட பேச போறாங்கன்னு சொல்லலாம். ரொம்ப நாளா வந்து இவன் என்னை புரிஞ்சுக்கலையே, என் தம்பி என்னை விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா மன வருத்தத்துல இருந்தவங்களுக்கு எல்லாம் திரும்பி உங்க தம்பியோ இல்ல தங்கையோ வந்து உங்ககிட்ட வந்து பேச போறாங்கன்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்கான பரிகாரங்கள். மகர ராசியுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான் தான் மகர ராசியுடைய அதிபதி. சோ சனி பகவானுக்கு வந்து எள்ளு. சோ என்ன பண்றீங்கன்னா காலையில வந்து சனிக்கிழமையில காக்காக்கு வந்து எள்ளு சாதம் வைங்க. அதே மாதிரி எள்ளு உருண்டை செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த சிவபெருமான் கோயில்ல சனிக்கிழமையில போயிட்டு நாலு பேருக்கு கொடுங்க. அவங்க அதை சாப்பிடும் போது உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். அது மட்டும் இல்லாம அவருடைய தாக்கம் வந்து கம்மியாகும்னு சொல்லி சொல்லலாம். அவருடைய கண்டிப்பா அவருடைய பிடியில இருந்து யாராலையுமே தப்பிக்க முடியாது. ஆனா அவருடைய தாக்கம் வந்து கம்மியாகும். சோ இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணும்போது சனி பகவானுடைய தாக்கம் கம்மியாகும். அதே மாதிரி லெதர் ஸ்லிப்பர் வாங்கி இந்த ரோட்டு ஓரமா சுத்திட்டு இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரி இந்த ஹேண்டிகேப் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், ஏன்னா சனி பகவான் வந்து ஊனமுற்றோர். சோ அதனால அந்த மாதிரி ஹேண்டிகேப் பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணும்போது உங்களுடைய சனி பகவானுடைய தாக்கம் வந்து கம்மியாகும்னு சொல்லலாம்.